வணக்கம் நண்பர்களே. நாம் இதுக்கு முன்னாடி பதிவுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸ்னுடைய கட்டிங், ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு துல்லியமான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சு பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதை அந்த வீடியோவில் ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது Blouse stitching வந்து வீடியோ சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து தொடர்ச்சியாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்னுடைய ஃப்ரண்ட் பார்ட்டில் அது துல்லியமான அளவில் வந்து கஃப் டாட்டெல்லாம் எப்படி பிடிக்கிறது, கஃப் ஷேப் நம்ம கரெக்டாக எப்படி கொண்டு வரணும், இந்த மாதிரி ஒரு சில நுணுக்கங்களை எல்லாம் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவான புரிதல் இருக்கும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு மூணு நாலு பார்ட்டாக வந்து பிரித்து போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களை எல்லாம் வந்து தெளிவாக சொல்லி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வீடியோவாக ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக பிரித்து கொடுத்துர்லான்ட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்து நிறைய விஷயங்கள், அதாவது தையல் தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பேக் பார்ட்டை நான் எடுத்திருக்கேன். பேக் பார்ட்டில் அந்த கீழே வந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருப்போம். அந்த ஒன்றரை இன்ச் கேஃபை வந்து நம்ம கரெக்டாக வந்து மடித்து தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து ரெண்டையும் வந்து ஒரே டைமில் மடிக்கிறேன். அதாவது சிங்கிளாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு, ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம்னா அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னும் ஒரு இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து அப்படியே நான் தையல் போட்டிருக்கேன். பிகினர்ஸாக இருக்கீங்க, இது வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சில் மடித்து ஒரு தையல் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு இன்ச்சை மடித்து இன்னொரு தையல் போட்டுருங்க. சரிங்களா? ஓகே, பேக் பார்ட்டை வந்து ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இந்த கஃப் டாட்லாம் வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே வந்து கட்டிங் வீடியோவில் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபடி கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க்லேயே வந்து நம்ம கரெக்டாக மடித்து பிடிக்கணும். இப்போ இந்த கீழ் டாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு மார்க்கும் வந்து ஒன்று சேர்ற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த ஹாம்குல் சைடில் ஒரு டாட் ஒன்று பிடிப்போம். அதுக்கான மெஷர்மெண்ட் வந்து பார்த்துடலாம். இப்போது இந்த ஹாம்குல்னுடைய லூஸ் அளவை டோட்டலாக எடுத்துக்கோங்க. எட்டரை இன்ச் இருக்குது. அதில் மூணாக வந்து பிரிச்சுக்கோங்க. எட்டரை இன்ச்சை வந்து முடிச்சிங்கன்னா கரெக்டாக ரெண்டே முக்காலுக்கு மேலே வரும். அந்த அளவை மட்டும் வந்து கீழ்ப்பக்கம் இருந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த அந்த அளவு தான் இப்போ வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு, அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு மூணு டாட்னுடைய லென்த்தும் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த தையலில் உள்ளே வந்து போயிருக்கும், அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கீழேயும் வந்து தையலில் உள்ளே போயிருக்கும், அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. மேல் பக்க டாட்லேயும் ஆம்குள் ஜாயிண்ட்டையும் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? உள்ள தையலில் எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதையும் வந்து சேர்த்து மெஷர் பண்ணிவிட்டு இதில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிறது நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செக்கப் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஓகே, இதை மூணையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டாட்டை பிடிக்க ஆரம்பிங்க. இந்த டிஸ்டன்ஸ் வந்து மூணும் வந்து ஒரே மாதிரி தெரியணும். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போது அதை வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த டாட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. கீழே நாம் ஏற்கனவே அந்த டாட்டுக்கு வந்து ரெண்டு மார்க் பண்ணியிருப்போம். அந்த ரெண்டு மார்க்கையும் வந்து ஒன்றா சேர்த்து அந்த மார்க்லேருந்து கிராஸாக வந்து தையல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்கிற அந்த அளவுலேயே வந்து கரெக்டாக இந்த டாட்டை பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இந்த ரெண்டாவது டாட்டையும் வந்து அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிறத வந்து நம்ம அப்படியே காப்பி பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போ அந்த லென்த் வந்து நம்ம கரெக்டாக இதில் கொடுத்துட்டோம். இப்போது இந்த ரெண்டு டாட்டையும் வந்து நம்ம ஒன்றா சேர்க்கும் போது தேர்டு டாட்டுக்கான மெஷர்மெண்ட் நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம இப்படி மடிக்கும் போதுமே நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிற நேரில் கரெக்டாக மடிஞ்சு வரணும். இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த தேர்டு டாட்டை வந்து நான் மார்க் பண்ணதுலேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதுக்காக வந்து மேலே ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. ஓகேவா? இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அதை சேர்த்து மடிக்கும்போது கரெக்டாக வந்து அந்த மடிப்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருந்து மேலே வந்து ஒரு முக்கால் இன்ச் ஒரு இன்ச் வந்து மேலே வர மாதிரி அந்த மூணாவது டாட் மட்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, அதை விட கீழே இறக்கி போட்டிங்கன்னா கஃப் ஷேப் வந்து மாற்றம் வரும். சரிங்களா? இப்போ நாம் அந்த சைடு வந்து பண்ண மாதிரி இப்போ கீழ்ப்பக்கம் இருந்து அந்த மெஷர்மெண்ட், அதாவது ஹாம்கோல் ரவுண்டுடைய மூணு பகுதியில் ஒரு மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த மூணு டாட் ஒன்றா சேர்கிற இடத்துலேருந்து ஒவ்வொரு இன்ச் அல்லது முக்கால் முக்கால் இன்ச் வந்து நான் மைனஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த மெஷர்மெண்ட்டும் அதுவும் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம மேல் பக்க டாட்டை வந்து நம்ம அதில் மாற்றி தான் பண்ணியிருக்கோம். அதனால் அதே மெஷர்மெண்ட் இங்கேயும் வந்து வரும். ஓகேங்களா? அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மூணு டாட்டும் வந்து ஒரு சேர கரெக்டாக வரும்போது மட்டும்தான் வந்து கரெக்டான நம்மகிட்ட இருக்கும். கஃப் ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு செட் ஆகும். சரிங்களா? இப்போ எந்த டாட்டில் நம்ம வித்தியாசத்தை பண்ணுறோமோ அந்த சைடில் வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி ப்ளவுஸ் வந்து அமையும். அதுக்காக தான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே ரெண்டு டாட்டையும் சேர்த்து மடிக்கும்போது மேல் பக்கம் வர அளவு வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணிக்கணும். இப்போ அந்த இடைவேளையை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கும்போது அந்த ஆம்கோல் சைட்லேருந்து வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிற ஃபீல் வந்து வராது. சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த சைடு எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி வந்து இந்த சைடும் வந்து கஃப் டாட் எல்லாமே பிடிச்சிக்கலாம். இப்போது இந்த கேப்பில் இதை பிடிச்சி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து சொல்லிடுறேன். இதே நம்ம அளவு எடுத்து தைக்கிறோம் அப்படின்னும் போது இப்போ இந்த சென்டர் பாயிண்ட், இப்போ நம்ம மூணு டாட்டும் பிடிக்கிறதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் வந்து பிடிக்கிறோம் பாருங்கள், அதுதான் வந்து நிப்பல் பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அளவு வந்து கணக்கீடு போடுவோம். அது வந்து அளவு எடுத்து தைக்கும் போது நமக்கு வந்துடும். அந்த கணக்கீடு படி நம்ம வைக்கும்போது அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து கீழே நாம் அந்த டாட்டை வந்து எந்த அளவுக்கு மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கணக்கீடு போட்டு வைப்போம்.
அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போது நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே வந்து காப்பி பண்ணி பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம கரெக்ஷன் பண்ணி பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு, அது நம்மளுடைய கஸ்டமருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லியே கொடுப்பாங்க. கொடுத்தாலும் அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் கொடுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும். அந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கண்டினியூவாக இருப்பாங்க. சரிங்களா? இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே ஓகே இப்போ பட்டிக்கு வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். அது நம்ம வந்து மூணு பீஸ் வந்து நான் வைப்பேன். எப்பயுமே வந்து நார்மலாக மூணு பீஸ் வந்து எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி இதில் மூணு பீஸ் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு பட்டிக்கும் வந்து மூணு பீஸ். அதில் ஒரு பீஸ் வந்து நம்ம ரெடி அளவை கரெக்டாக வந்து வெட்டி வச்சுருப்போம். அது வெட்டும் போதே வந்து ரெடியாக வந்து கரெக்டாக வெட்டி வச்சுருப்போம். அந்த பீஸ் அளவுப்படி நம்ம அந்த பட்டியை ரெடி பண்ணி வெட்டிட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிப்போம். சரிங்களா? அது நம்ம வெட்டலை அப்படின்னா நம்ம இதை வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி அடித்து திருப்பிட்டு மூணு பீஸ் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதை அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம நம்ம வெட்டி வச்சுக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் தைக்கும் போது வந்து ஈஸியாக இருக்கும். பட்டியெல்லாம் வந்து சரியான மெஷர்மெண்ட்டில் நம்ம எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே கட்டிங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போயிட்டு பார்த்துக்கோங்க. அதில் வந்து தெளிவான புரிதல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அதையும் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிங்லேயும் வந்து டவுட்ஸ் இருக்காது, ஸ்டிச் பண்ணும்போதும் வந்து அந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகிக்கும். சரிங்களா? ஓகே, இதை வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வந்து ஒரு பீஸ் வந்து ரெடியாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த அளவில் அப்படியே வந்து நம்ம அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அந்த கேப் வந்து நமக்கு தெரியும். மேலே இருக்கிறது தான் வந்து நம்ம ஏற்கனவே ரெடியாக வெட்டி வச்ச பீஸ், அதை வந்து நம்ம கரெக்டாக வெட்டிக்கலாம். சைடு பீஸை கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து வெட்டிக்கோங்க. கரெக்டாக நாம் அந்த வெட்டி இருக்கிற அந்த கிளாத்தை கொஞ்சம் கூட டேமேஜ் பண்ணாத அளவுக்கு அப்படியே வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம அதை ரெடியாக வெட்டி வச்சுருக்கோம், கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வெட்டி வச்சுருக்கோம். அதனால் நாம் அதை எதுவும் பண்ண தேவையில்லை. ஓகே, இப்போ ஒரு சைடு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணும்போது ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக கவனிக்கணும். இப்போ நம்ம இந்த சைடு வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம்னா கரெக்டாக அதே ஆங்கிளில் வந்து அதையும் வந்து அட்டாச் பண்ணணும். அதனால் ஒரு சின்ன மார்க் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அது எந்த சைடு நாம் ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி விடுறோம், சைடு ஜாயிண்ட் சைடு எந்த பட்டி வர மாதிரி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சின்ன மார்க் பண்ணி வச்சுட்டு அட்டாச் பண்ணுங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்கு மட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு வந்து இது வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். அப்படி மாற்றி அட்டாச் பண்ணோம்னாலையும் மிஸ்டேக் வரும். அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சைடும் வந்து நம்ம அதே மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். சைடில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிற்கும். ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு பிகினிங் பிகினிங்கில் வந்து சொல்லிட்டு தான் நான் வெட்டுவேன். வெட்டும்போதே பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக சைடில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் நிற்கிற மாதிரி வந்து வெட்டுவேன். மெஷர்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேன் லென்த்தில் மட்டும். ஆனால் அளவில் மட்டும் வந்து கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் எப்படி கொடுக்கணுங்கிறத கட்டிங்கில் சொல்லியிருப்பேன். அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து தட்டி விட்டுருக்கேன் இந்த மாதிரி. சரிங்களா? நம்ம துல்லியமான மெஷர்மெண்ட்லேயும் வெட்டிக்கலாம். அட்டாச் பண்ணும்போது சைடில் எந்த பிசுறும் நிற்காத அளவுக்கும் நம்ம வெட்டிக்கலாம். அப்படி வெட்டுறது வந்து பிகினிங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் நிற்கிற மாதிரி ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். கட்டிங்கில் எல்லா வீடியோலையுமே வந்து அதை தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ மேல் தையல் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த மேல் தையல் போடுறது வந்து கீழ்ப்பக்கம் அடிக்கணுமா மேல் பக்கம் அடிக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து நம் அது நம்மளுடைய சௌகரியம். சரிங்களா? அதனுடைய நம்ம ஸ்ட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து மேல் பக்கம் தான் விட்டு போட்டிருக்கேன். கீழ்ப்பக்கமும் மடித்து நீங்கள் தையல் போடலாம். ஓகேங்களா? ஓகே, இதே வந்து கவர்டாக வந்து பண்ணுற மெத்தடும் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஓடிடுச்சு. இந்த வீடியோ வந்து இதோட ஸ்டாப். அடுத்த வீடியோவில் வந்து ஹூக் பட்டி வந்து எப்படி கரெக்டான மெத்தடில் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். அதுலேயும் வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுற மாதிரி அந்த வீடியோ இருக்கும். அதை வந்து பார்த்து பார்த்துட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களை மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதற்கான வீடியோஸையும் வந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.